AIADMK ஆட்சியில் இருந்தபோது குடியுரிமை சட்ட திருத்தத்தை ஆதரித்த எடப்பாடி பழனிசாமி CAAவால் சிறுபான்மையினர் யாரேனும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களா என ஆவேசமாக பேரவையில் கேள்வி எழுப்பினார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் மதுரையில் நடைபெற்ற SDPI கட்சி மாநாட்டில் பேசிய அவர், ஓ பன்னீர்செல்வம் கொடுத்த நெருக்கடியால் தான் அப்போதே ஆதரித்ததாக அந்தர் பல்டி அடித்துள்ளார்.
இதனால் யார் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க சொல்லுங்க, நாங்க தீர்வு வாங்குறோம். தமிழ்நாட்டில் வாழ்கின்ற தமிழ் மண்ணில் பிறந்த எந்த சிறுபான்மை மக்கள் பாதிக்கிறார் என்று சுட்டி காட்டுங்க, நாங்க அதுக்கு பதில் சொல்றோம். யார் பாதிச்சிருக்கிறா விளக்கம் சொல்லுங்க, நான் பதில் சொல்றேன்.
இங்கே கூட பேசுகின்ற பொழுது CAA பற்றி பேசினார்கள். நான் முதலமைச்சராக இருந்தேன். எவ்வளவு இக்கட்டான காலம் என்று உங்களுக்கு நன்றாக தெரியும். 4 பேர் தாங்க அதிகம், 4 பேர் அதிகம். அந்த 4.5 ஆண்டு காலம் நான் பட்ட துன்பங்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இப்பொழுது வெளியில் ஒருத்தர் போயிருக்காருல்ல, அவரை வச்சுக்கிட்டையும் நான் காலத்தை ஓட்ட வேண்டியதாக இருந்தது. அவர் நான் ஓட்டு போட்டிருந்தா, நான் எதிர்த்து ஓட்டு போட்டிருந்தா ஆட்சி இருக்காதுன்னு சொன்னார். அவர் எதிர்த்து ஓட்டு போட்ட பிறகு ஆட்சி இருந்தது அதிமுக ஆட்சி. அது மறந்துக்கிட்டு பேசுகிறார். யார் என்று உங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்டவர்களெல்லாம் வைத்து கொண்டுதான் 4.5 ஆண்டு காலம் ஆட்சி செய்தேன். அந்த உருவாக்கிய அரசை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக நாங்கள் சகித்து கொண்டிருந்தோம். பல்வேறு பிரச்சனைகள், கொஞ்சம் லஞ்சம் அல்ல.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.